வாட்டர் மிலன், தர்பூசணி பழம் நான் அடிக்கடி சாப்பிட்ற ஒரு பழம். ஏன் அப்படின்னா அது சாப்பிட்டாலே ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்காக வந்து இருக்கும். அது ரெஃப்ரெஷிங் ஃப்ரூட் அப்படின்னே கூட சொல்லலாம். பட் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை தாண்டி இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் வந்து ஹைட்ரேஷன். எனக்கு எப்போவுமே என் உடம்பு ஹைட்ரேஷனாக வச்சுக்க ரொம்ப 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 பிடிக்கும். ரொம்ப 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 முக்கியமும் கூட. அதனால நான் ஹைட்ரேஷனாக வச்சுப்பேன். அதுக்கு வாட்டர் மிலன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவேன். ஏன்னா இதில் 92% ஆஃப் வாட்டர் கண்டென்ட் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இதில் அதிகப்படியான நியூட்ரியன்ஸ் இருக்குது. விட்டமின் ஏ, சி, B6 இது எல்லாமே இருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், மெக்னீசியம், அதுக்கப்புறம் வந்து டயட்ரி ஃபைபர், இது மாதிரி வந்து நியூட்ரியன்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. கேலரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் உங்களுக்கு வெயிட்லாம் போடாது. நம்மளோட ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 உதவியாக இருக்கும். இதில் நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஃப்ளமேஷனும் வராமல் வந்து தடுக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் மசில் சோர்னஸ் வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம். நம்மளோட டைஜஷனை ஹெல்ப் பண்ணுறதுக்கும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. கேன்சர் ரிஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ரெடியூஸ் பண்ணப்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. நம்மளோட